Hello friends, welcome to Political Pattarai. Tamilnadu ல சில தொகுதிகளை ஸ்டார் கேண்டிடேட் நிற்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரி ஒரு சில தொகுதிகளை டம்மி வேட்பாளர் நிறுத்திருக்காங்க. அது யார் யார் அந்த டம்மி வேட்பாளர், யாருக்காக அந்த டம்மி வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்காருன்றத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க.
Politics பேசுறான், Politics, பரதேசி பசங்க Politics.
ஃபர்ஸ்ட் நாம பார்க்க போறது சிதம்பரம் தொகுதி. சிதம்பரத்துல விசிக தலைவர் திருமாவளவன் போட்டியிடுறாங்க. அவரை எதிர்த்து பாஜக சபா அங்க 2 வருஷமா வேலை செஞ்சுட்டு இருந்த தடா பெரியசாமிக்கு தான் சீட் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தா கடைசி நேரத்துல ட்விஸ்ட் அடிச்சு தொகுதி கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாத வேலூரோட முன்னாள் மேயரான கார்த்தியாயினி அங்க வேட்பாளரா அறிவிச்சிருக்காங்க. அதிமுகலையும் சரி, சந்திரகாசுன்ற ஒரு சாதாரண தொண்டர் தான் அங்க வேட்பாளரா எடுத்திருக்காங்க. திருமாவளவன் போன்ற பெரிய தலைவரை எதிர்த்து 2 பேருமே சொல்லி வச்ச மாதிரி ஸ்ட்ராங் கேண்டிடேட் நிறுத்தாம டம்மியா 2 பேரும் நிறுத்திருக்காங்க. அதே மாதிரி தூத்துக்குடி தொகுதியில திமுக சார்பா கனிமொழி அவர்கள் போட்டியிடுறாங்க. போன முறை தமிழிசை போன்ற ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் இறக்குன பாஜக இந்த முறை தொகுதியை வேணான்ட்டு ஓட்ட சைக்கிளை வச்சிருக்க தமாக கிட்ட அந்த சீட்டை கொடுத்திருக்காங்க. தமாகல விஜயசேகரன் ஒருத்தர் நிக்கிறாரு. அவர் யாருன்னு யாருக்குமே தெரியாது. அதே மாதிரி அதிமுகல தூத்துக்குடியில வேட்பாளரே கிடைக்கல. எங்கெங்களோ தேடி சென்னையில இருந்து ஒரு வேட்பாளர் கூட்டின்னு போய் தூத்துக்குடியில சீட் கொடுத்திருக்காங்க. ஆக மொத்தம் கனிமொழி வெற்றி பெறவும் 2 கட்சிகளும் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. சரி, அங்கதான் ஓடாத சைக்கிளுக்கு சீட் கொடுத்தாங்கன்னு பார்த்தா அதே சைக்கிளுக்கு ஸ்ரீபெரும்புத்தூர்லயும் சீட் கொடுத்திருக்காங்க. இங்க TR Balu மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் நிற்கும் போது பாஜக இந்த இடத்துல நேரடியா போட்டியிடாம தமாக கிட்ட சீட் கொடுக்க வழக்கமான தமாகாலையும் சைக்கிள் ஓட்ட தெரியாத ஒருத்தருக்கு அந்த சைக்கிளை கொடுத்துட்டாங்க. அதிமுகலையாவது ஒரு முன்னாள் அமைச்சர் ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் கொடுப்பாங்கன்னு பார்த்தா அதுவும் கிடையாது. பிரேம்குமார் ஒரு புதுமுகத்துக்கு தான் அங்கேயும் சீட் கொடுத்திருக்காங்க. இது கூட பரவாயில்லைங்க. சிவகங்கை தொகுதியில Congress சார்பா கார்த்தி சிதம்பரம் போட்டியிடுறாரு. அவர் வந்து அவங்க சொந்த கட்சிக்காரங்களே தோக்கடிக்கணும்னு வெறியோட சுத்தி இருக்க நேரத்துல அவருக்கு எதிராவது ஒரு ஸ்ட்ராங் கேண்டிடேட் போடுவாங்கன்னு பார்த்தா அதுவும் கிடையாது. சிவகங்கையை அமமுக கேட்டாங்க, அவங்களுக்கும் கொடுக்கல. சரி, ஹெச் ராஜா சீட்டு கேட்டாரு, அவருக்கும் கொடுக்கல. யாருக்குமே இல்லாம நம்ம வின் டிவி ஓனரான தேவநாதன் யாதவுக்கு ஒரு கட்சி வச்சிருக்காரு, அவருக்கு ஒரு சீட்டை கொடுத்திருக்காங்க. முக்குலத்தோரும் செட்டியாரும் அதிகமா வசிக்கிற ஒரு தொகுதியில ஒரு யாதவுக்கு எதுக்கு சீட் கொடுத்தாங்கன்னு தெரியவே இல்லை. இவங்க கூட பரவாயில்ல, அதிமுகல ஜேவியர் தாஸ்ன்ற ஒரு கிறிஸ்தவருக்கு சீட் கொடுத்திருக்காங்க. ஆக மொத்தம் கார்த்தி சிதம்பரம் வெற்றி பெறத்துல Congress உழைக்குதோ இல்லையோ, BJP தீவிரமா உழைக்குதுன்னு சொல்லலாம். இதே கதை தான் திருச்சி தொகுதியிலும். திருச்சியில மதிமுக சார்பா துரை வைகோ போட்டிடுறாரு தீப்பெட்டி சின்னத்துல. முதல் கூட்டத்துல திமுக கிட்ட சின்ன விஷயத்த பயங்கரமா பிரச்சனை பண்ணிக்கிட்டார் துரை வைகோ. ஜெயிக்கவே மாட்டாருன்னு எல்லாரும் நினைச்சா அவருக்கு வாண்டடா வந்து ஹெல்ப் பண்ணிருக்காங்க அதிமுகல. திருச்சியை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்பிகளுக்கெல்லாம் சீட் தராம ஒரு புதுமுக கேண்டிடேட்டா புதுக்கோட்டையில இருந்து வந்து இங்க நிறுத்திருக்காங்க. இவங்களாவது பரவாயில்ல, பாஜக கூட்டணியில் அவங்களும் போட்டியிடாம சிவகங்கை தொகுதி கேட்ட அமமுகக்கு திருச்சி தொகுதியை கொடுத்து துரை வைகோவோட வெற்றியை எளிதாக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். இத்தனை தொகுதியில மற்ற கட்சிகள்லாம் திமுக ஹெல்ப் பண்ணதுனால திமுக பதிலுக்கு சும்மா இருக்குமா என்ன? அதுக்கும் ஒரு தொகுதி வச்சிருக்காங்க. அதுதான் திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி. இந்த தொகுதியில பாஜக சார்பா நயினார் நாகேந்திரன் போட்டியிடுறாரு. அவருக்கு அகைன்ஸ்டா அதிமுக ஃபர்ஸ்ட் ஒரு வேட்பாளர் நிறுத்த அது நயினாருக்கு பிடிக்கலையா இல்ல ஏதோ ஒரு அழுத்தத்தினால அந்த வேட்பாளரை மாத்திட்டு இன்னொரு டம்மி கேண்டிடேட்டா அதிமுக அறிவிச்சாங்க.
சரி, அதிமுக டம்மி கேண்டிடேட் தான் அறிவிச்சாங்க. திமுக இன்னும் ஒருபடி மேல போய் சிட்டிங் எம்பி தொகுதியான திருநெல்வேலியை கை தூக்கி அப்படியே Congress கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனா Congress ல பாருங்க, இங்க போட்டியிட வேட்பாளரே கிடைக்கல. நான் நீ யாரோ முட்டி மோதினாலும் வழக்கம் போல சொந்த தொகுதியை விட்டு பக்கத்து மாவட்டத்துல இருந்து ஒரு வேட்பாளர் இங்க வந்து நிறுத்திருக்காங்க. ஸோ இதுவும் நயினார் நாகேந்திரன் ஈஸியா ஜெயிக்கிறதுக்கு ரெண்டு கட்சிகளும் ஹெல்ப் பண்ணிருக்காங்க Give and take policy யில. அடுத்து நம்ம பார்க்க போறது கோவை தொகுதி தான். அங்க நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை போட்டியிடுறாரு. அவரை வெற்றி பெற வைக்கணும்னு அதிமுகவிலும் திமுகவிலும் சொல்லி வச்ச மாதிரி ஒரு டம்மி கேண்டிடேட் நிறுத்திருக்காங்க. திமுகவிலும் சரி அதிமுகவிலும் சரி பெரிய கேண்டிடேட் எத்தனையோ பேர் இருந்தாலும் எதுக்காக இவங்களை நிறுத்துறாங்கன்ற கேள்வி எல்லாருக்குமே இருக்கு. ஸோ மற்ற தொகுதியெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அந்த தொகுதியில நீங்க விட்டு கொடுத்த மாதிரி இந்த தொகுதியில நாங்க விட்டு கொடுக்குறன்ற ஒரு அண்டர் கிரவுண்ட் டீலிங்ல தான் இந்த மாதிரி வேட்பாளர்கள் நிறுத்திருக்காங்க. இதுல இத்தனை டம்மி வேட்பாளர் இருந்தாலும் முக்கியமான ஒரு சில விஷயங்களை நம்ம கவனிக்கணும். எதுக்காக அதிமுக திருமாவளவனுக்கு எதிராகவும் துரை வைகோக்கு எதிராகவும் டம்மி கேண்டிடேட்டை நிறுத்திருக்காங்க? இது எல்லாமே 2026 சட்டமன்ற தேர்தலை மனசுல வச்சு செய்யற விஷயம் தான். காரணம், எப்படி 2026 தேர்தல் வரும்போது திமுக கூட்டணியில சில சலசலப்புகள் வரும். அப்ப வந்து இதை சொல்லி காமிக்கலாம், பாருங்க உங்களுக்கு எதிராக நாங்க டம்மி வேட்பாளர் நிறுத்தி உங்களை ஜெயிக்க வச்சிருன்னு சொல்லி திருமாவளவன் இந்த பக்கம் இழுத்துக்கலாம், வைகோ கிட்டையும் அதே டைலாக் சொல்லி எக்ஸ்ட்ரா சீட்டு தரேன்னு சொன்னா அவரையும் நம்ம கூட்டணிக்கு இழுத்துக்கலான்ற ஃபியூச்சர் கணக்கை வச்சு தான் அதிமுக டம்மி கேண்டிடேட் நிறுத்திருக்காங்க. BJP ல ஏன் டம்மி கேண்டிடேட் நிறுத்திருக்காங்கன்னு அண்ணாமலை தான் நம்ம கேட்கணும். ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்த தொகுதிகளை வச்சு என்னதான் போட்டி வேட்பாளர் நிறுத்திருந்தாலும் அண்ணா போஸ்டா ஜெயிக்க போற வேட்பாளர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா, சிதம்பரத்துல திருமாவளவன், சிவகங்கையில கார்த்தி சிதம்பரம், திருச்சியில துரை வைகோ, ஸ்ரீபெரும்புத்தூர்ல TR Balu, தூத்துக்குடியில கனிமொழி, திருநெல்வேலியில நயினார் நாகேந்திரன், கோயம்புத்தூர்ல அண்ணாமலை. இவங்க தான் அண்ணா போஸ்டா ஜெயிக்க போற வேட்பாளர்கள் இந்த தேர்தலில்.